அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 17-5-2024 அருமையான குரோதி வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே கோபூஜை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் நம்முடைய ரிஷப வாகனம் கோமடத்தில் கோபூஜை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஸோ கடந்த வாரம் நம்மளால் கோபூஜை பண்ண முடியல, ஏன்னா திருவண்ணாமலை போயிட்டோம் இல்லையா? அதனால் கோபூஜை அந்த அன்னைக்கு எல்லாரும் திருவண்ணாமலை கிளம்பிட்டதுனால கொஞ்சம் கோபூஜை பண்ண முடியல. இந்த வாரம் நிச்சயமாக கோபூஜை உண்டு. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நேரில் வர இயலாதவர்கள் நீங்கள் வந்து லைவ்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோபூஜை மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பெருமாளை போய் சாமி கும்பிடுங்க. சுக்கிர பகவானுக்கு நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி சேலம் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு திருப்பூரில் சுக்ரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான கோவில் சுக்ரீஸ்வரர். சுக்ரீஸ்வரன் சுக்கிரனுக்கு ஈஸ்வர பட்டம்ங்கிறது இந்த கோயிலில் தான். சுக்ரீஸ்வரர் அப்படிங்கிறது அந்த கோயிலில் நிகழ்ந்த நிகழ்வு. அதனால சுக்ரீஸ்வரரை போய் வணங்குங்க, வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். சுக்கிர பகவானுக்கு நீங்கள் ஸ்வீட் கொண்டு போய் கொடுங்க, ரொம்ப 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 அருமையாக இருக்கும். சுக்கிர பகவானுக்கு நீங்கள் இனிப்பு கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கை இனிப்பாகிவிடும். தயவு செய்து ஆண்கள் வெள்ளிக்கிழமை மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்கள். ஏன்னா மல்லிகைப்பூ சுக்கிரன். வெள்ளிக்கிழமை மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க மன மகிழ மகிழ நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. திட்டிக்கிட்டே இருக்கிற பொண்டாட்டி கூட மல்லிகைப்பூ ஸ்வீட்டு வாங்கி கொடுங்க, திட்டுறதை கம்மி பண்ணிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கா, இவளுக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்க சொல்லி இவர் வேற வீடியோவில் போட்டு அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. திட்டிக்கிட்டே இருக்கிற பொண்டாட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மல்லிகைப்பூ ஸ்வீட்டு வாங்கிட்டு போய் வெள்ளிக்கிழமை கையில் கொடுங்க. அப்படியே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எல்லாத்தையும் சொல்லுங்க அத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன சூட்சுமா. அதே போல் சுக்கிர பகவானுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க, அவருக்கு கொண்டே மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு அவர் பொற்பாதங்களில் சமர்ப்பியுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தயவு செய்து கோபூஜை செய்யுங்க. உங்கள் அருகிலேயே கோபூஜை பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. நீங்களே ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணுங்க. உங்கள் ஊரில் ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு கோபூஜை பண்ணுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ தஞ்சாவூரில் இருக்கேன் சார், திருப்பூர் கோமடத்துக்கு வரணும். தஞ்சாவூர்லேயே எத்தனையோ மாடுகள் இருக்கிறது, எத்தனையோ கோயில்கள் இருக்குது. கோயிலில் போய் கேளுங்க, இந்த மாதிரி நாங்கள் 1 மணிக்கு வந்து கோபூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன தட்சிணை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அங்கேயே வந்து கோயிலே பண்ணித்தரேன்னு சொன்னால் கூட கேட்டு பாருங்க. கேட்பது நம் உரிமை, கொடுப்பது இறைவன். அதனால உங்க உரிமையை நீங்க கேளுங்க, இறைவன் நிச்சயம் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார். வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் கோபூஜை பண்ணுங்க. 2 பேர் பண்ணீங்கன்னா 4 ஆகும், 4 பேர் பண்ணீங்கன்னா 8 ஆகும், 8 16 ஆகும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்காமலேயே கற்பனையிலேயே நாம் யோசித்து கொண்டிருக்க கூடாது.
ஒரு விஷயத்தை நாம் செய்து அதில் வெற்றியா தோல்வியா என பார்க்க வேண்டும். நல்ல எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும், நீங்க உங்களுடைய ஆத்மார்த்தமாக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் இறைவன் வெற்றியே கொடுப்பார், தோல்வியை கொடுக்க மாட்டார். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தேசிய அழிந்து வரும் உயிரினங்கள் தினம், உலக தொலைத்தொடர்பு தினம். ஸோ தொலைத்தொடர்பை பற்றி நம்ம தனியாக பேசணும். காலை 10:55 வரைக்கும் நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. இரவு 11:03 வரைக்கும் பூரம் நட்சத்திரம் இருக்கிறது. பூரம் நட்சத்திரத்துக்கு மிருகசீரிசம் வைநாசியம். அதன் பின்பு உத்தர நட்சத்திரம், உத்தரத்துக்கு திருவாதிரை வைநாசியம். காலை 10:28 வரைக்கும் வியாகாதம். வியாகாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன். அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதன் பின்பு அர்சனம் நாமயோகம். அர்சனத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன். அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். காலை 10:55 வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு 11:54 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். உலக தொலை தொடர்பு தினம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தொலை தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில கிடைச்ச ஒரு அருமையான ஒரு விஷயம். அதனால தான் லெட்டர்லாம் நம்ம மறந்து போயிட்டோம். நிறைய பேர்த்த வந்து நம்ம மறந்துட்டோம். அமெரிக்கா ஃபோன் எடு அட்டி வாட்ஸ்அப் காலில் டக்குன்னு பேசிடு, ட்ரங்க் காலுக்கு வெயிட் பண்ண வேண்டியதில்லை, லெட்டர் போட வேண்டியதில்லை, தந்தி கொடுக்க வேண்டியதில்லை. எவ்வளவோ ஆரம்ப கால கண்டுபிடிப்புகளை தவிர்த்து விட்டு நம் அனைவரையும் ஒரே இடத்தில் உட்கார வைத்த பெருமை செல்போனுக்கு மட்டுமே சேரும். முதல்ல கல்யாணத்துக்கு கேமராமேன் தனியாக இருந்தார், மியூசிக் தனியாக இருந்தது, பாட்டு தனியாக இருந்தது, இமெயில் தனியாக இருந்தது, லெட்டர் தனியாக இருந்தது, என்னெல்லாம் தனித்தனியாக இருந்ததோ எல்லாத்தையும் ஒன்றுக்குள்ளே கொண்டு வந்து பல பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் செய்தது அப்படிங்கிற பெருமையும் செல்போனுக்கு சேரும். பல பேருடைய வேலை வாய்ப்பை பிடுங்கிய பெருமையும் செல்போனுக்கு சேரும். அதே போல பல பேர்த்துக்கு நல்ல நல்ல வாய்ப்பை கொடுத்த விஷயமும் செல்போனுக்கு சேரும். எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பையுமே நன்மைக்காக மட்டும் பயன்படுத்துங்கள், தயவு செய்து அழிவுக்காக பயன்படுத்தாதீர்கள். அதான் விஷயம். இன்னைக்கு வந்து நம்ம எவ்வளோ பொக்கிஷங்களை கண்டுபிடிச்சிட்டோம். நீங்க நினைச்சு பாருங்க, வழி கண்டுபிடிக்க தெரியாம எவ்வளோ பேர் கோயிலுக்கு போய் வீட்டுக்கு வராமல் இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க கையில் கூகுள் மேப் இருந்தால் வந்து சேர்ந்துருப்பாங்க. அதற்காக இந்த மாதிரி சிரமம் போடுறவங்களை கண்டுபிடிச்சதான் மேப்பு. அதே போல பாருங்க, இறந்து போனவங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல முடியாமல் போச்சு. அன்னைக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனால் அவன் என்னைக்கு வருவான், அப்பா சத்தா எப்படி சொல்றதுன்னு தெரியாம பல பேர் வெளிநாடு போற வாய்ப்பெல்லாம் இழந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. எல்லாத்துக்கும் இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ஸ்கைப்பு, அது இதுன்னு எவ்வளவோ விஷயங்கள் வந்துருச்சு. உலகத்தை ஒரு நொடியில் நாம் பார்த்து விடலாம். கிட்டத்தட்ட 1970-80 காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் எந்த அத்தியாவசிய தேவையெல்லாம் மறுக்கப்பட்டதோ அந்த அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு ஒரு அநியாயம் நடந்தா நீங்க யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றதுன்னு தெரியாது. இன்னைக்கு எடுத்து தட்டிக்கிறீங்க யூடியூப்ல, அடுத்த நிமிஷம் உலகமே பரவுது. இதற்கு இந்த விஷயம் நல்ல விஷயங்கள் பயன்படும். அதனால இந்த தொலைத்தொடர்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். அதை நன்மைக்காக பயன்படுத்துங்கள். தயவு செய்து அடுத்தவர் வாழ்க்கையை கெடுப்பதற்காக இதை பயன்படுத்தாதீர்கள். வாங்க, இன்னைக்கு முக்கியம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை காலையில பாருங்க, யோகாதிபதி சுக்கிரன் இருக்கிறார்.
அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோகாதிபதி சுக்கிரன் வெள்ளிக்கிழமை, இது இரண்டும் ஒன்று சேர்ந்து வருகிறது, தவற விட்டு விடாதீர்கள். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 75% காரிய வெற்றியை கொடுக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். சனிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.